வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழோடு தையல் சேனலில் இசையோடு உமையாள் அவர்களோடு தமிழோடு தையலாகிய நான் பாடும் ஆன்மீக பாடல் வரிசையில் பாடல் எட்டு, சுந்தரகாண்ட பாடல், எங்களுடைய தலைவி மெய்யம்மையாச்சி அவர்கள் இயற்றியது.
ஸ்ரீராம ராம ராமேதி ராமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ராமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரணனே. சுந்தர காண்டம் சொல்வோமே, சுந்தரன் பெருமை அறிவோமே, எண்ணிய எண்ணம் நிறைவேற கிரக தோஷம் அகன்றோட. சுந்தர காண்டம் சொன்னாலே நோய்கள் பனி போல் விலகிடுமே, நம்பிக்கையாய் சொல்வோமே, நலங்கள் பெற்று வாழ்வோமே.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரணனே.
கண்டே ராம ராமேதி ராமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரணனே. கண்டேன் சீதையை என்றேதான் களிப்புடன் அனுமான் சொன்ன கதை, அனுமான் பெருமை நிறைந்த கதை அனுபவிப்போமே நாமும் தான். சீதாதேவி இருப்பிடத்தை சம்பாதியும் உரைத்திடவே, சீதாதேவி இருப்பிடத்தை சம்பாதியும் உரைத்திடவே, அங்கதனும் ஜாம்பவானும் அனுமானை அன்புடன் அனுப்பினரே. ஸ்ரீராம ராம ராமேதி ராமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம்
ராம நாம வரணனே.
வானவர்கள் தானவர்கள் வருணாதேவர் வழியெல்லாம் பூமாரி பொழிந்தனரே. வாயு மைந்தன் பறந்தானே மைனாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மைனாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மகிழ்வாக மாருதியும் மைனாகனை திருப்தி செய்து ஸ்ரீராம ராம ராமேதி ராமே ராமே மனோரமே.
சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
சுரசையை வெற்றி கண்டு ஹிம்சையை வதம் செய்து சாகசமாய் கடல் தாண்டி சேர்ந்தான் லங்கா புரியினையே. ராவணன் வெகுண்டிட ராட்சசியர் அரண்டிட ராவணன் வெகுண்டிட ராட்சசியர் அரண்டிட வைதேகியின் துயர் துடைக்க வந்தான் ராம தூதனக. ஸ்ரீராம ராம ராமேதி ராமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரணனே. இலங்கையின் காவல் தேவதையும் இடக்காக பேசிடவே இடக்கையால் தண்டித்து லங்காபுரியை கலக்கினானே. அங்கும் எங்கும் தேடியே அசோக வனமடைந்தான். அங்கும் எங்கும் தேடியே அசோக வனமடைந்தான். அரக்கிய கூட்டத்தின் நடுவே அன்னை ஜானகி இருக்க கண்டான்.
ஸ்ரீராம ராம ராமேதி ராமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
சிம்சூபா மரத்தடியில் சீவனை விட துணிந்த சீதாதேவி முன் சென்று மண்டியிட்டு வணங்கினானே. ராம சரிதம் சொன்னானே கணையாழியை தந்தானே. ராம சரிதம் சொன்னானே கணையாழியை தந்தானே. நம்ப மறுத்த தேவியுமே கணையாழி கண்டு மகிழ்ந்தாலே. ஸ்ரீராம ராம ராமே.
ராமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. அன்னையின் கண்ணீர்தான் கண்டு அரக்கர் மேலே கோபம் கொண்டு அசோக வனமளித்தான். அனைவரையும் தானொழித்தான். இந்திரஜித்தன் அஸ்திரத்தால் பிணைக்கப்பட்டான் அனுமானும். இந்திரஜித்தன் அஸ்திரத்தால் பிணைக்கப்பட்டான் அனுமானும். ராமநாமம் கூறியே மீண்டும் எழுந்து வந்தானே.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
லங்காபுரியின் வேந்தனுமே மிகவும் கோபம் கொண்டானே. வானரத்தின் வாளுக்கு வையங்கள் தீ என்றானே. வைத்த அந்த நெருப்பாலே லங்காபுரியும் அழிந்ததுவே. வைத்த அந்த நெருப்பாலே லங்காபுரியும் அழிந்ததுவே. வைதேகி தந்த சூடாமணி வாங்கி கொண்ட வாயுமைந்தன். ஸ்ரீராம ராம ராமேதி ராமே
ராமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
அன்னையவள் ஆசையுடன் ஆகாயத்தில் பறந்து வந்தான். ஆராத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ஸ்ரீராமன் தன்னிடமே கண்டேன் சீதையை என்றானே. களிப்புடன் சூடாமணி தந்தானே. கண்டேன் சீதையை என்றானே. களிப்புடன் சூடாமணி தந்தானே. மனம் கனிந்து மாருதியை மார்போடணைத்தார் ஸ்ரீராமர்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
ஆழ்கடலில் அற்புதமாய் அணை கட்டி புடை சூழ தம்பி லக்குவன் ஹனுமானுடன் ஸ்ரீராமர் புறப்பட்டார். அழித்திட்டார் ராவணனை, ஒழித்திட்டார் அதர்மத்தை. அழித்திட்டார் ராவணனை, ஒழித்திட்டார் அதர்மத்தை. அயோத்தி நகர் சென்று அகிலம் புகழ ஆட்சி செய்தார்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
அவனை சரண் அடைந்தோர்க்கு அவனருள் என்றும் தானுண்டு. அவன் நாமம் கேட்குமிடம் ஹனுமான் வாசம் செய்வானாம். சிரமேல் நாமும் கரம் குவித்து சிந்தை மகிழ்ந்தே வழிபட்டால், சிரமேல் நாமும் கரம் குவித்து சிந்தை மகிழ்ந்தே வழிபட்டால் சீக்கிரம் வந்தே காத்தருள்வார் செல்வ வளம் தரும் ஹனுமானே. ஸ்ரீராம ராம ராமேதி ராமே ராமே மனோரமே சரஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ராமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே.
ஸ்ரீராம திருவடிகள்
போற்றி போற்றி. ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய்.
ஜெய். நன்றி. நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.